உலகளவில் தொன்மையான மொழிகளில் ஒன்று நம் தாய்மொழியாம் தமிழ்மொழி. அந்த தமிழுக்கு அணிகலனாக செம்மொழி என்கிற தகுதியை கொண்டு வந்து சேர்த்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். பரிதிமாற் கலைஞர் 1902ஆம் ஆண்டில் தமிழ் செம்மொழி என முழங்கினார். அதற்கு முன்பே வெளிநாட்டு அறிஞர் ராபர்ட் கால்டுவெல் 1856ஆம் ஆண்டில் தமிழ் உயர் தனிச் செம்மொழி என்பதை தன் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் நூலில் நிறுவினார். செம்மொழி போராட்டத்தின் அடுத்த கட்டத்தை 1966ஆம் ஆண்டில் மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் தொடங்கினார். உலகின் முதன்மை உயர்தனி செம்மொழி என அவர் ஆங்கிலத்தில் வெளியிட்ட நூல் செம்மொழி தகுதிக்கான அசைக்க முடியாத ஆதாரமாக இருந்தது. பாவாணர் எடுத்து வைத்த ஆதாரங்கள் அனைத்தும் பிறமொழி அறிஞர்களும் ஏற்றுக்கொள்ளும் வகையில் இருந்தன. பாவாணரை பாராட்டிய போற்றும் வகையில் செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்ககம் ஒன்றை உருவாக்கி அவரையே அதன் முதல் இயக்குநராகவும் நியமித்தார் கலைஞர். நான்காவது முறையாக 1996ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த கலைஞர் தமிழ் ஆட்சி மொழி மற்றும் தமிழ் பண்பாட்டுத்துறை என புதிதாக தனி அமைச்சகத்தை உருவாக்கி அந்த துறையின் தலையாய பணி தமிழுக்கு செம்மொழி தகுதியை பெற்றுத் தருவது என வழிகாட்டுதல்களை வழங்கினார். அமைச்சகம் தொடங்கப்பட்ட ஒரு மாதத்திற்குள்ளாகவே பல்கலைக்கழகங்களின் அன்னாள் முன்னாள் துணைவேந்தர்கள், தமிழறிஞர்கள், ஆசியவியல் ஆய்வு நிறுவன முன்னாள் இயக்குனர் ஆகியோரின் ஆலோசனைகளுடன் வரைவு அறிக்கை தயாரிக்கப்பட்டது. மறுக்க முடியாத சான்றுகளுடன் வரலாற்று பின்னணியுடன் தயாரிக்கப்பட்ட இந்த அறிக்கை ஒன்றிய அரசுக்கு அனுப்பப்பட்டு அங்கிருந்து மைசூரில் உள்ள இந்திய மொழிகள் நடுவண் நிறுவனத்தின் கருத்துரைக்காக சென்றது. இதற்கிடையே தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு மாநில அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டன. இப்படியாக தமிழ் செம்மொழி என அறிவிக்கப்படுவதற்கு அரசியல் ரீதியாகவும் அமைப்பு ரீதியாகவும் அரசளவிலும் கழக அரசு அனுப்பிய அறிக்கையினை அனைத்து கோணங்களிலும் அணுகிய இந்திய மொழிகள் நடுவண் நிறுவனம் செம்மொழிக்குரிய அனைத்து தகுதிகளும் தமிழுக்கு உள்ளதாக ஒன்றிய அரசுக்கு பரிந்துரை செய்தது. ஆனாலும் எதிர்பார்த்த அங்கீகாரம் வழங்கப்படவில்லை என்பதால் தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டது. 2001ஆம் ஆண்டு தேர்தல் வாக்குறுதி, 2002ஆம் ஆண்டில் தமிழ் ஆட்சி மொழி, தமிழ் செவ்வியல் மொழி, திருக்குறள் தேசிய நூல் என முப்பெரும் முழக்கத்துடன் மாநாடு, 2003ஆம் ஆண்டில் விழுப்புரம் மாவட்டம் கழக மாநாட்டில் தீர்மானம், 2004ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கை என தொடர்ச்சியாக செம்மொழி தகுதி பற்றி பேசியது கழகம். திமுக பங்கு வகித்த காங்கிரஸ் கூட்டணி அரசால் 2004ஆம் ஆண்டு நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டத்தில் தமிழ் செம்மொழியாக பிரகடனப்படுத்தப்பட்டது. 2008ஆம் ஆண்டு சென்னை திருவல்லிக்கேணியில் செம்மொழி தமிழ் ஆய்வு மைய நிறுவனத்தை திறந்து வைத்தார் கலைஞர்.
மைசூரில் செயல்பட்டு வந்த மத்திய செம்மொழி ஆய்வு மையத்தை சென்னையில் நிறுவியதுடன் அதற்கென சென்னை பெரும்பாக்கத்தில் 17 ஏக்கர் நிலம் ஒதுக்கினார். தமிழ் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டதை பெருமைப்படுத்தும் வகையில் கோவையில் 2010ஆம் ஆண்டு ஜூன் 23, 27ஆம் தேதி வரை என 5 நாட்கள் உலக தமிழ் செம்மொழி மாநாடு கொண்டாடப்பட்டது.
ஒரு நூற்றாண்டு காலமாக எழுப்பப்பட்டிருந்த குரல் புண்ணின் மேலிட்ட விளக்காக ஒளி வீச தொடங்கியதற்கு பிறகு தமிழ் செம்மொழி என்ற பிரகடன அறிவிக்கை பற்றிய மத்திய அரசால் வெளியிடப்பட்டதை ஒட்டி நடைபெறுகிற முதல் மாநாடு இது என்பதால் தமிழின் பெயரால் உலக செம்மொழி மாநாடு என்ற திருப்பெயரில் இந்த மாநாடு கோவை மாநகரில் நடைபெறுகிறது.
தந்தை பெரியார் தட்டி கொடுத்து பாராட்டிய போதெல்லாம், அறிஞர் அண்ணா அரவணைத்து உச்சி முகர்ந்து அன்பு மழை பொழிந்த போதெல்லாம் அடைந்த மகிழ்ச்சிக்கு ஈடான மகிழ்ச்சி என்னுள் சூடிக்கொண்டது என அன்றைய நாள் குறித்து குறிப்பிட்டார் செம்மொழி நாயகர் முத்தமிழறிஞர் கலைஞர்.